எனக்கு நின்னாலு கத்தாவும் இல்லை நின்னாலு
படுகளத்துக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர் நில்லுங்க சாமி.
என்று
சொல்லும் போது அப்படியே வரிசையை தீர்த்தம் போட்டுருவாங்க. எந்த படுகளை வச்சாலும் மெடல் பிடிச்சிக்கோ, கீழே விட்டுறாதீங்க.
தங்கா உறவிதான் அண்ணமாருடைய காயத்தை போற்றி கடம்பொழுதையை தொடச்சு கொண்டு வந்த குகுண்டாஞ்சோட தீர்த்தத்தை தெளிக்கிறேன் அண்ணா. தீர்த்தம் குடிச்சு தேக்கம் தெளிந்து எனக்கு ஒரு தேறுதலை சொல்லுங்கள் என்று சொல்லும் போது உலகளந்த மாயவன் தான் மாயமாக நின்று அந்த தங்க சிமிழிலே அடைத்து வைத்திருந்த உயிரை நீக்கிவிட்டார். அந்த உயிராகப்பட்டது திரும்பத்தான் அண்ணமார் உடம்புகளை பூந்து விளையாடும் போது தங்கா உறவிதான் அண்ணா உங்களுக்கு தீர்த்தம் தோலிச்சேனே.
போடு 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 தீர்த்தம் போடு போடு தீர்த்தம் போடு.
நீங்க நிற்கிறது மேலே எங்கோ நீங்க ஆயிரத்து மேலே இருந்து ஒரு ஆறுதல சொல்லுங்க அண்ணா. நீங்க உள்ளே மேலே எனதோக வயிறம் போறதே அந்த ரங்காராயங்கத்தோ எங்க அருமரண கேட்கிறீங்க.
கேட்கிறீங்க.
தேடி வந்த ரங்கத்துக்கே ஒரு நேருதல சொல்லுங்கம்மா. இந்த அழுது வந்த ரங்கத்துக்கே ஒரு ஆறுதல சொல்லுங்கம்மா. நீங்க கையாரி காரியே கட்டழக எந்திரிங்கோ. சிங்கமுகத்தழகா நீங்க சீக்கிரமா எந்திரிங்கோ. நீங்க என்ன சாமி நீங்க எவ்வளோ போறீங்க?
எம்புறவே அண்ணா, நாம சேர பிறந்து சரியா வளர்ந்து கூட பிறந்து கூட்டுப்பால் உண்டு, ஒன்னா பிறந்து ஒரு தாய்ப்பால் உண்ட மண்ணா.
ஆ ஆமா அண்ணா. ஆமா
நீங்க என்ன தனிய விட்டு அண்ணனும் தம்பி யமலோகம்
போலாமா
அந்த தங்கத்தை தனிச்சு விட்டு வீரமான கட்ட தனி மரத்தான்
மாண்டதென்னோ
உங்களை ஈசனமாதாடி என்ன மரணனாய் எழுப்ப வரோம்.
வாங்கி வந்தேன்
ஐயோ நான் பரமரணமாதாடி உங்களை பார்க்க வரோம்
வாங்கி வந்தேன்.
என்ற பொன்னூசி மஞ்சள் அங்கூசி ஐயங்களை பொருதி அந்த காயம்பட்டதை கரும்புழுதியை தொடச்சி அண்ணமார்களுக்குத்தானே அந்த காயங்களை பொருதி உடனே கொடுக்கும் போது அந்த தங்கம் பருவாபத்திரி தீர்த்தம் விடும் போது
ஆமா அடடா சரி. ஆமா அடடா
உனக்கு கஞ்சாடி காரியே எம்புறவை அண்ணா
ஆமா
உங்க அழகை எழுதுனவையா ஆயுசை எழுதியா உங்க வடிவை எழுதுனவ வயசனண்ணா
ஊரச்சங்களாம்
நீங்க போடுறோம் நான் என்று சொல்லித்தானே அண்ணமார்கள் தீர்த்தம் கொடுக்கும் போது அந்த உடல்ல வந்து விளையாடும் போது என்ன விதமான அண்ணமார் சாமிகளுக்கு வயது 16.
தீர்த்தத்தை தெளிக்க. ஆ ஆஹா ஏ அடடா ஏய்
அருந்தி
மகராசி
கொண்டத்துக்காரியம்மா தாயே உன் மக்களாக்கிறம்மா மகனாகிறீ.
கொஞ்சம் அப்படியே வழி விடுங்க, கொஞ்சம் வழி விட்டுருங்க. உள்ள வாங்க பெரியம்மா.
பொடிக்கே ஆம்பளை நடக்கிறது நல்லா என் போறவை அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் விலகணும். ஐயோ அண்ணா நான் இருக்கிறேன்.
அண்ணா அண்ணா
ஐயோ அஞ்சாம இருந்தேன்.
ஆமா
இன்னைக்கு ஆனமாரிஞ்சுதான் ஜீப்பார்.
போயக்காசி
நான் குதிரை இருக்கிறேன்.
அண்ணா
நான் கூசா வேணாம் இருந்தேன்.
அண்ணா
இன்னைக்கு குதிரை மறைஞ்சுதான் குசிப்பார்.
போயக்காசி
ஆனாபடையே வந்தால் அஞ்சாம சங்கரிப்பீர் அண்ணா. கட்டெங்கு வெட்டெங்கு யாது கிளம்பு கிழங்கு அண்ணா.
அண்ணா
அவர்கள் குகுண்டாமலம் தீர்த்த விடும் போது அண்ணமார் உடனே வந்து விளையாடும் போது அந்த அண்ணனுக்குத்தானே ஐயோ பெரியண்ணா உங்க பத்தான பெரும் எல்லாம்
விடும்போது ஆ ஆமா எங்க பத்தான
நான் பண்ணி வருகிறேன். பாரவே
கனி கனி ஒண்ணு கொடுங்க.
கையெடுத்துடும் கையெடுத்துடும் கையெடுத்துடும்.
கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க அப்படியே.
நவருங்க, அதுல எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க.
என் போறவே அண்ணா நாம சேர போற சரியா வளர்ந்து கூட பிறந்து குட்டுப்பாருண்டு ஒன்னா பிறந்து ஒரு தாய்ப்பால் உண்டமே அண்ணா.
ஆமா அண்ணா
நீங்க என்ன தனிய விட்டு தம்பி எவ்வளோ
ஐயா போனாலும்
ரங்கத்தை தனித்து விட்டு எனக்கு தனி பார்த்தான்.
எங்க மாண்டதல்லோ
என் போறவே அண்ணா நான் சேர பிறந்தேன் அண்ணா. அண்ணா செல்வப்பா அண்ணா.
நாம ஒரு தாய் வகுத்தீரே, நம்ம ஒன்னா பிறந்து விட்டு
வெளிக்கார கொஞ்சம் விட்டுருங்க, வழி கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க.
அழகை எழுதுறவே ஆயுதேறியே.
ஏ கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. எப்படி அவங்க போறதுக்கு வழி கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
கொஞ்சம் இடமாகிட்டேன்
ஏனுங்க அப்படியே கொஞ்சம் கீழே உட்காந்தா எல்லாருமே பார்க்கலாங்க.
கொரோனா அப்படியே தள்ளுங்க, கொஞ்சம் கொரோனா தள்ளிங்கன்னா எல்லாருமே பார்க்கலாம்.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க.
உள்ள போறதுக்கு விட மாட்டேங்கிறாரு.
என் புறவி அண்ணா, நாம ஒன்னா பிறந்து ஐப்பால் உண்டு, சேரப்பொழுது பால் உண்டு.
அண்ணா. ஆமா
நீங்க வீரமரக்கல் என்ன தனியாவுக்கு மாட்டீர்கள் அண்ணா.
மாண்டீங்களே அண்ணா.
எம்புறவி காராளா, இதனால் இதுவரைக்குத்தானே அண்ணமாக நீங்க இருக்கிற அஞ்சாமனார் இருந்து அண்ணா, நீங்க அண்ணரகம் ஆண்டு விட்டா நறுங்கிளியும் மாறு வாசவா, பொன்னரும் ஆண்டு விட்டா பொற்கொடியும் மாறு வாசவா.
ஆ அண்ணா. ஆ ஆமா அண்ணா.
நானது வந்த மக்களுக்கு சொல்லுங்க.
அழுது வந்த
வேடுவர வருகிறே ஈச்சருவார் எங்க அண்ணா பண்ணி வருகிறண்ணா. நான் படுற நீ படுறேன்.
அண்ணா நீங்கள் உரை கொதிக்கோரே
கொதிக்கோடு
சொல்லுங்க.
அழுது வந்த மக்களுக்கு
பண்ணி வருதே
ஆனா போன் ஒண்ணு இங்க கிடந்ததுங்கன்னா கார்பன் யாருதுன்னு தெரியல. அது போக ஒரு ஹீரோ ஹோண்டா ஸ்பிளண்டர் பைக் சாவி ஒன்று இருக்குது.
சாமிகளை இத்தார் இப்படி எழுப்பும் போது
ஆமா
சங்கால கதிரகண்டு அண்ணமார் சாமிகள் எங்க காராளம் பெத்தாகன்று நீ காலால் ஐயா வந்த ஐயா என வேளாண் பெத்தாக ஐயா இல்லையா
அடடா தங்கமே. ஆமா நீ வந்த
அம்மணி தங்கமே ஒன்று உருவியாக பத்தே நம்ம கதை முடிச்சோம் சாமி.
அண்ணா அமைதியா இருங்க சாமி. ஆம்.
ஆனால் ஒன்று உருவியாக தன்னந்தனியாக வந்திருக்கிறேன் தங்கமே.
வந்தேனம்மா.
நங்கமார்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறாமல்ல வழித்துணைக்கு.
ஆம். நங்கமார்கள் வரமாட்டேன்னு சொன்னார்கள். அக்கினி வைத்துத்தான் இருவாதி வேர்களையும் தானே எரித்துத்தான் சாம்பலாக்கி வந்தேன் அண்ணா. அண்ணா பட்டூரு மாளிகை அத்தனையும் தானே அக்கினி வைத்து எரித்து விட்டு நான் தங்கா உறவிதானே வீரமலக்கார் பெருமுடியாஞ்சோங்கு நான் அண்ணா தேடி எல்லாம் அருங்கிலியாவம்மே அண்ணா பொன்னார தேடி எல்லாம் கோடியா.
அம்மணி தங்கம்மே,
அண்ணா
வீரமலக்கார் என்றால் ஈ பொந்தால் இறகுடையும் இருளோங்கி சிறுவன் ஒன்று உருவியாக வந்திருக்கிறையே.
இறகுடையும் ஆம்.
நாங்க தானே பன்றி போர் என்று வந்தவங்க படிகள் வந்து நேர்ந்து விட்டது.
ஆம்.
கும்ப மேல சண்டை என்று வந்தவங்க குலைக்கிழமா நேரிட்டது.
ஆஹா.
நீ ஒன்று உருவியாக வந்திருக்கிறாய்.
ஆம்.
நங்கவருடைய அடையாளங்களை காட்டினாள்.
ஆம்.
பொன்னருடைய மனைவி முந்தானை சிறை கம்பி சிறைகை வேகாம கிடந்தது.
ஆம்.
சங்குடை திரு மாங்கலியம் வேகாம கிடந்தது. என்ன பண்ணுவதுன்னு கேட்டாங்க. வருடம் ஒரு முறைதானே புடவக்காரன் நோன்பு என்றும் மங்கிலிய நோன்பு இளமுழங்கி நோன்பு மங்கிலிய நோன்பு என்றும் கும்பிட்டு வழிபட்டு வர சொல்லு. தங்கம்மே, எங்களுக்கு வயது 16 வாலிபம் 90 வீரமலக்காட்டோட முடிந்தது.
வாங்க அரண்மனைக்கு போகலாம்.
நான் அரமனைக்கு வர முடியாது தங்கம்மே.
ஆம்.
மண்ணுலக நாட்டில தானே நாங்க தானே நாங்க செத்தவங்க எழுந்திருச்சா அங்க சீமையடா கொள்ளாம்மா.
ஆமா. நாங்க செத்தவியோ என்று தங்கமே சீமையிடோ அங்கொல்லாம்மா.
அங்காரங்கம் மாண்டாவங்க எழுந்திருச்சா அங்காரங்கம் மானிடமே கொள்ளாம்மா.
தங்கமே மாண்டாவியோ என்று தங்கமே மானிடமே கொள்ளாதம்மா.
செத்தவங்க எந்திரிச்சா சீமையிடம் கொள்ளாது.
ஆம்.
நாங்க மாண்டவங்க வச்சா வையகமே கொள்ளாது. நாங்க செத்தவங்க செத்து போறோம் தங்கமே. இந்த பொருந்திருந்த வெண்ணூரை உருவி விடு. நீண்டவங்க வயது 16 வாலிபம் 3.75 நாளிகை முடிந்து விட்டது. அது சீக்கிரம் பரலோகம் போக வேண்டும்.
அண்ணா பொன்னூசியா உருவ சொல்றீங்க அண்ணா, உங்களை எழுதினவே அண்ணா ஒரு ஐஸ் எழுதிடியா, ஐஸ் எழுதிடியா அண்ணா, உங்க வலுவே எழுதினவே உங்களை வயசே குறைச்சிட்டானா, வயசே குறைச்சிட்டானா. நான் என்ன மனம் துணிஞ்சு உங்க பொண்ணூசி வந்து
எங்க பொன்னார் அண்ணம் போய் வாருந்தா இந்த பொற்கோடியால் ஆறு வாசம், எங்க சங்காரண்ணம் போய் வாருந்தா தங்காலும்.
6 மாசம்
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக நீங்களே இருந்து விட்டு போய் நீங்களே பறிச்சு விட்டால்
ஆ
அண்ணா.
இந்த எனக்கு எண்ணங்கள் எல்லாம் வழியானது அண்ணா.
தங்கமே
வாண்டா வாங்கள், நமது அரவணைக்கு போய்விடலாம்.
வாங்க அண்ணா.
தங்கமே, இனிமேல் தானே நாங்க அந்த பொன்னி நாட்டு அரண்மனையில் வந்து மண்ணு நாட்டை வாழ முடியாது.
ஆம் ஆஹாம்
ஆனா தாய் தானே பொன்னம்பல தீர்க்காயில் வாங்காமல் வயது 16 வாலிபன் 90 என்று சொல்லித்தானே வாங்கியிருக்கிறார்கள்.
சரி. ஆம் சரி.
16 ஆண்டுகள் முடிந்தால் பாரதத்தை முடிக்க வேண்டும் சொல்லித்தானே மாயக்கண்ணன் அம்புதம் போட்டு விட்டார்.
ஆமாம் ஆம் சரி.
அது சீக்கிரம் பரலோகம் போக வேண்டும். 6 பேர் கன்னிமார்களை அனுப்புறோம்.
ஆம்
6 பேர் கண்ணுடன் தானே ஏழாங்கன்னியா வந்து சேர்.
ஆகட்டும்.
பயமாக இருந்தால் கன்னி என்று இருக்கும் என்ற கருப்படனாக நாங்க வருகிறோம்.
ஆம் ஆமாம்
கவலைப்படாத, பொருந்திருந்த வெண்ணூலை உருவிடம்மான்னாங்க.
சரி.
தங்காய் உருவிடும் போது பார் உலகத்திலிருந்து தேவேந்திரர்கள் எல்லாம் பார்த்தாங்க.
ஆம் ஆமாம்
அடடா, பாண்டவராக அவதாரக்காரால கவண்டர்களாக அவதாரம் நினைத்து மீண்டும் தானே தெய்வலோகம் வருகிறாராமா.
ஆமாம் சரி.
நாம போய் பார்க்க வேண்டும் என்று தங்கரதம், முத்துரதம், வெள்ளிரதம், பச்சரதம், முத்து பல்லாக்கு என்று 5 ரதங்களை பூண்டு
பல்லாக்கு. ஆம்
தேவர் மூவர் கண்ணர் கிண்ணர் கெம்பீரர் சித்தர் புத்தர் ஐநா சுழி முக்கோணம் தேவர் முகந்தானே அந்த பருகளத்தை தேடி வந்தார்.
ஆம் ஆமாம்
பருகளத்தை வந்து 4 ரதங்களும் தானே நிற்க அந்த முத்து பல்லாக்கு மட்டும் அந்த கீழே வந்தாங்க.
ஆமாம் ஆமாம்
முத்து பல்லாக்குல 6 பேர் கன்னிமார்கள் வந்தாங்க.
சரி.
கன்னிமார்கள் பார்த்துட்டு, தங்கமே,
ஆம்
அண்ணா.
நாங்களும் முன்னையாட்ட பிள்ளைதான், சின்ன பிள்ளைக்கு உனக்கு பயமா இருந்தா சென்டர்ல வந்து நின்னுங்க, இந்த பக்கம் 3 பேர் அந்த பக்கம் 3 பேர்.
ஆமா. ஆகட்டும் தங்கம்.
ஆனா இந்த முத்து பல்லாக்கில நீ ஏறணும்னா பத்தினியா பலதாயிரம் பரிசோதனை பண்ணித்தான் ஏத்துவான்.
ஏத்த முடியும்.
ஆகட்டும் தங்கம்.
1000 கண்ணுள்ள புத்துக்கண்ணில கையை விடம்மா, பத்தினியாக இருந்தா அந்த பாம்பு கடிக்காது, பலதாரியா இருந்தா கடிச்சு விடும்னாங்க.
ஆம் கடிக்காது. ஆம்
அதே போல அந்த அங்காய 1000 கண்ணுள்ள புத்துக்கண்ணில கையை விட்டார்.
சரி.
நாகனாப்புறம் சுத்தி வந்து பாம்பான சும்மாடு தங்களுக்கு பணத்தாலையா அந்த நாகங்கோட பொடிக்கு என் தங்களுக்கு நல்வீரியா.
ஆ
ஆளாட்டே.
6 பேர்களும் ஏழாங்கண்ணியா சேர்ந்தாள்.
ஆம்
கேட்கும் பிள்ளைக்கு கெவிலி பார்த்தான், கன்னி பிள்ளைக்கு காதோ. அந்த குழந்தைகளுக்கு என்ன வேணும்?
ஆமா
கன்னி பிள்ளை காதோர கருகுமணி சிகப்பு சித்தாடை விட்டு கனிவார் பூஜை நடத்த வேணும்னு தெய்வலோகம் கூட்டி வருகிறார்கள்.
ஆமா ஆமா சரி.
அப்பொழுது அண்ணமார் சாமின்னா எத்தனை பேர் இந்த கும்பிடு வாங்கியிருப்பாங்க.
ஆம் அதானே.
தாராள கவண்ட வீட்டுல இருந்து வெளியே வராங்கன்னா கண்டவையெல்லாம் சாமி சாமி கையிருப்பாங்க.
சாமி சாமி.
ஆமா
வருடத்துக்கு ஒரு முறை கல்ச்சரையினால் வந்து கும்பிடட்டு.
கும்படட்டும்.
இங்கேதான் பொன்னர் மாண்டது, இங்கேதான் வீரமலை சாம்பகன் மாண்டது.
ஆம் மாண்டது.
அவனுடைய கல்லெடுத்து நட்டி விட்டு பூமாரிதான் பொழிந்தார் பொன்னர் சங்கர்.
சரி.
அண்ணமாருடைய பேர் முவ்வேழு 21 தலைமுறைக்கு பேர் வழங்கணும் பட்டயம் போலையும் அழைத்து போட்டார். அந்த பட்டபடுகளத்தால் பழத்தம்மாளையா
அம்போலியே.
6 பேர்கள் ஏழாங்கண்ணியா சேரும் போது அச்சில்லா தேரேறி அணியில்லா சப்பாரமேறித்தானே 7 பேரு 7 பேரு கன்னிகளா
ஆமா. சரி. கன்னியலாம் கன்னியலாம்
இணைந்தாரா இணைந்தாரா கன்னியா.
எழுவரு எழுவரு கன்னியலா கன்னியலா இளம்பிரிய இளம்பிரிய தங்கங்களா
ஏய் ஆமாம்மா சத்தேழு சத்தேழு கன்னிகளா கன்னிகளா சமத்தரத்து சமத்தரத்து கன்னியா
கன்னியலா கன்னியலா சத்தேல சத்தேல கன்னியலா கன்னியலா சமத்தரத்தை சமத்தரத்தில் கன்னியா.
கன்னிகளா. ஆமாம்மா எங்க சத்தேழுங்கன்னிகளா சமத்தரத்தையா
ஏடகன்னியாவோ.
6 பேர்கள் ஏழாங்கண்ணியா சேரும் போது எம்பெருமான் அந்த உயிர்கள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்.
ஆமா. சரி.
பொன்னராக அவதாரம் எடுத்த தருமன், சங்கராக அவதாரம் எடுத்த அர்ஜுனன், அத்தபிள்ளையாக அவதாரம் நகுலன் சகாதேவன், சாம்புனா அவதாரத்தை வீரமலை சாமனா பீமன், பைத்தல ராமணேஸ்வரனாதானே மூடி நாயாகத்தான் அவதாரம் எடுத்தார்.
ஆம். ஆம். ஆமாம். பீமன். சரி. ஆம்.
நரகாசுரனாகத்தானே சங்குவள்ள கும்பனாக அவதாரம் எடுத்தார்.
ஆம்.
இந்த உயிரெல்லாம் கொடுத்து விட்டு ஒக்கி பரம்பு கோபாலப்பட்டி எரம்பரி சங்கு வரம்பரி சங்கு ஊசிமனத்தவரை கொடுத்ததும் மைத்துனா கொடுங்க.
ஆம். ஆமா. ஆ. ஆகட்டுங்கள் வைத்துவா.
அடமானந்திருப்பனார்.
சரி.
அண்ணமாருடைய இந்த உயிர்களை கொண்டு போது பாண்டவர் உயிர் அல்லவா?
ஆம்.
பாரத போர் 18 கால் நடக்க வேண்டிய பாரத போர் 18 நாளில் முடிந்து வைகுந்த பதவி அடைந்தார் பாண்டவர்கள்.
போர் ஆம்.
கால் மண்டல போராய்த்தானே காராள கவண்டங்களாக அவதாரம் எடுத்து பொன்னர் சங்காவாக நின்று வாழ்ந்து மீண்டும் மாண்டு மீண்டும் தெய்வங்களானார்.
அவதாரமிடும். ஆம். ஆம்.
அந்த கால் மண்டல போரை 16 ஆண்டுகள் அரசு வட்டம் ஆண்டார்கள்.
ஆமாம்.
90 ஆண்டுகளுக்கு அரசாளக்கூடிய வீர தத்துவங்களை
ஆம்.
16 ஆண்டுகளாக ஆண்டார்கள்.
ஆண்டு வந்தார்.
அப்பொழுது அந்த பத்தினி பெண்ணாகப்பட்டவள்தானே இந்த தங்காளுக்கு பட்டாபிஷேகம் நடத்துங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆம். சரி. ஆமாம்.
அன்றும் அழியாத கண்ணி இன்றும் அழியாத கண்ணி என்று கண்ணி என்று இருக்கிற கருப்பணனாக அங்கு வருகிறோம் அண்ணமார்கள் அது சொன்னார்கள்.
ஆமா. சரி.
பட்டாபிஷேக பூஜை நடத்தினாங்க.
ஆமா.
சாமிகளே, நாங்களும் வந்து இன்னைக்கு 72 நாள் ஆகி போச்சு.
ஆமா
ஆமா.
ஆமா, அது கதை படிச்சு எத்தனை நாள் கணக்கு எழுதல.
ஆமா.
பொட்டு வச்சிருக்கிறோம்.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை தானே அண்ணமார் சாமி கதைக்கு வேணுமனு சகல பாடுபட்டு இது நமது வகையில் 2 தடவை பாடியாச்சு.
ஆமாம். சரி. ஆமாம்.
3வது தடவையும் பாடணும், நாடு செழிக்கணும் எல்லாம் நடத்தி இருக்கிறாங்க.
ஆம். ஆமா.
நாங்க ஆடிய மன்னம் எல்லாம் ஆராய் பெறுகிறவையா, பாடிய இடங்கள் எல்லாம் பார்க்கலாம்.
ஆ. எரிடவே
நாடு செழிக்கோணும் நல்லம்மாளையா,
ஏயோனே
ஊரு செழிக்கோணும் எங்க ஊட்டம்மாளையா.
ஒளியோனே.
ஆண் போன பக்கம் எல்லாம் அரசு பக்கம் மாளா வேணும், அந்த பெண் போன பக்கம் எல்லாம் பெரிய கூடியா.
ஆம். ஆமாம். ஆகோவே.
உன்னோடா கவுண்டர் கதை கவுண்டர் கதை குன்னுடையா
கவுண்டர் கதை கவுண்டர் கதை
புளியத்தல் பேராச்சு பேராச்சு
குன்னுடையார் கவுண்டர் கதை கவுண்டர் கதை குன்றுடையார் கவுண்டர் கதை புலியத்தால் பேராச்சே பேராச்சே.
கவுண்டர் கதை பொன்னர் கதையும் என்ன கதைகள் என்ன என்ன பொன்னர் கதை
கதையும் என்ன கதையும் என்ன
புஸ்தகத்தால் எழுதுறமே எழுதுறமே
பொன்னார் கதையும் என்ன கதையும் என்ன பொன்னார் கதையும் என்ன
கதைகள் என்ன
புத்தகத்தால் எழுதாச்சே எழுதாச்சே.
சங்கர் கதையும் என்ன கதைகள் என்ன என்ன சங்கர் கதையும் என்ன
கதையும்
சரித்திரம் பாடுறமே பாடுறமே
சங்கர் கதையும் என்ன கதையும் என்ன சங்கர் கதையும் என்ன
கதையும் என்ன
சரித்திரம பாராச்சே பாராச்சே.
தங்கா கதையும் என்ன கதையும் என்ன இந்த தங்கா கதையும் என்ன
கதையும் என்ன கதையும்
தமிழ்நாட்டில் பேராச்சு பேராச்சு
தங்கா கதையும் என்ன கதையும் என்ன தங்கா கதையும் என்ன
கதைகள் என்ன.
தமிழ்நாட்டில் பேராச்சு பேராச்சு.
சித்துடக்க சிறு பிரம்பு சிவனுடைய
அசீரம்மா
மண்ணுடக்க மணி பிரம்பு அந்த மாயனோடா
அசீரங்கோ
பெற்றதாயை பிள்ளை மறந்தாலும் பிள்ளையை பெற்றதாய் மறந்தாலும் நான் கற்ற கல்வியை களை மறப்பதும் ஈசனே நேசனை என என்னதில்லை வாழும் சிவகாமி நடராஜா.
பெருமாளே.
யாரை மறந்தாலும் இங்கூடும் சபைதானிலே என்ன பெற்றதாய் என்றாய் ஒரு போது
ஆ ஆமா மறப்பதில்லை.
சாமிகளை annamar samy kathai என்ன முற்றிலும் முடிந்தது.
ஆம்.
இதுவரை நல்ல ஆள் கொடுத்த சோம் கவுண்டர் தான் வர சொன்னாங்க. ஓடக்காட்டில் வெத்தலை வாக்கு வாங்கியாச்சு.
ஆமா.
மணிக்கவுண்டர் வந்து பொன்னங்காளி வாசம் வந்து பார்த்துட்டு.